Hi friends, Pandian Stores சீரியலோட predictions பார்க்கலாம். தங்கமயிலோட அப்பா பாண்டியன் ஸ்டோர்ல வேலை பார்க்கும்போது பாண்டியன் கடையில இல்லாத நேரம் கல்லால இருந்து ஒரு 20,000 ரூபாயை எடுத்துட்டு வந்துடுறாரு. கடையில இருக்க பணத்தை காணோம்னு சொல்லி பாண்டியன் தேடிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த தங்கமயிலோட அம்மா தங்கமயிலுக்கு போன் பண்ணி சொல்றாங்க. தங்கமயில் ஆடி போயிடுறாங்க. எப்படியாவது 20,000 ரூபாய் ஏற்பாடு பண்ணு தங்கமயிலு, முடியாது கிடையாதுன்னு சொல்லிடாத, அப்புறம் நீ தான் உன் மாமனார் கிட்ட மாட்டிக்கிருவ, உங்க அப்பா மாட்டி அசிங்கப்பட்டாலும் உனக்கு தான் கஷ்டம் தங்கமயிலு அப்படின்னு சொல்லி தங்கமயிலோட அம்மா சொல்றாங்க. தங்கமயிலு, மா என்னம்மா நீ என் வாழ்க்கைய கத்தி மேல நடக்கிற மாதிரி இருக்குது, நீ அதுலயும் இவ்வளவு பெரிய கஷ்டத்தை கொடுக்கற, எதுக்குமா அவர் அங்கிருந்து பணம் எடுக்கணும் அப்படின்னு தங்கமயிலு கோவப்படுறாங்க. தங்கமயில பத்தி கவலையப்படாத தங்கமயிலோட அம்மா போனை கட் பண்ணிடுறாங்க. தங்கமயிலு என்னடா பண்றது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது பாண்டியன் கோமதி கிட்ட, வீட்டுல பணம் ஏதாவது இருக்கா, கடைக்கு மளிகை ஜாமான் வாங்கி போடணும் அப்படின்னு கேக்குறாரு. கோமதியும், இல்ல என்கிட்ட 65,000 ரூபாய் தான் இருக்கு, நான் வேணா அதை தரேன் அப்படின்னு சொல்லும் போது, இல்ல கோமதி இப்போதைக்கு அது இருக்கட்டும் அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு வீட்டுல இருந்து கிளம்பிடுறாங்க. வீட்டுல இருக்கிற எல்லாரும் அவங்கவுங்க வேலைக்காக வெளியில கிளம்பிடுறாங்க. கோமதியும் அன்னைக்குன்னு பார்த்து கோயிலுக்கு போகணும்னு சொல்லி கோயிலுக்கு கிளம்பின நேரமா பார்த்து தங்கமயிலு கோமதி வச்சிருக்கிற பணத்துல இருந்து 20,000 ரூபாயை எடுத்துட்டு வந்து ஒளிச்சு வச்சிடுறாங்க. மறுநாள் பாண்டியன் வந்து கோமதி கிட்ட, நீ வீட்டுல பணம் இருக்குன்னு சொன்னீல, அந்த பணத்தை எடுத்துட்டு வா, கடைக்கு ஜாமான்லாம் வாங்கி போடணும் அப்படின்னு பாண்டியன் கேக்குறாரு. கோமதியும் வேகமா போய் பணத்தை எடுக்கலாம்னு சொல்லி பணத்தை எடுத்து எண்ணும் போது 65,000 ரூபாய் இருந்துச்சே, இப்ப என்ன வெறும் 45 தான் இருக்கு அப்படின்னு பதற ஆரம்பிக்கிறாங்க. ஏங்க நான் 65,000 ரூபாய் வச்சிருந்தேங்க, இப்ப பார்த்தா வெறும் 45 தான் இருக்கு அப்படின்னு சொல்லி கோமதி பதட்டப்பட ஆரம்பிக்கிறாங்க. தங்கமயிலு கோமதி பணத்தை காணோன்னு பதட்டப்படுறத பார்த்த உடனே ஐயோ நம்ம மாட்டிக்கிற போறோமோ அப்படின்னு கையையும் காலையும் பிணைஞ்சுக்கிட்டு அப்படியே பதட்டத்தோட நின்னுகிட்டு இருக்காங்க. பாண்டியன் சொல்றார், என்ன கோமதி என்ன உளர்ற, வீட்டுக்குள்ள இருக்க பணம் எப்படி காணாம போயிருக்கோம், ஒருவேளை நீ தப்பா எண்ணி வச்சிருந்திருப்பியோ அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொல்லும் போது தங்கமயிலு இதுதான் நல்ல சந்தர்ப்பம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு, ஆமா அத்தை, நீங்க 45 65ன்னு நினைச்சிருப்பீங்க, நீங்க 45 தான் அத்தை வச்சிருப்பீங்க அப்படின்னு குறுக்க பேசுறாங்க. மீனா உடனே, என்னக்கா சொல்றீங்க, அத்தை பணத்துல ரொம்ப கெட்டி, எண்ணி எண்ணி 10 தடவை பாப்பாங்க, எண்ணி பாக்குறத மட்டும் இல்லாம எழுதியும் வச்சிருப்பாங்க, அத்தை பணத்துல மட்டும் மிஸ்டேக்கே பண்ண மாட்டாங்கக்கா, அத்தைய பத்தி எப்படி அப்படி சொல்றீங்க அப்படின்னு மீனா கேக்குறாங்க. ராஜியும், ஆமாக்கா நான் வந்த நாள்ல இருந்து நான் அத்தைய பாத்துக்கிட்டு இருக்கேன், கணக்கு வழக்கு பாக்குறதுல அவ்வளவு துல்லிதமா பாக்குறவங்க அத்தை, அத்தை ஒன்னும் தப்பா கணக்கு எழுதியிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ராஜியும் சொல்லிடுறாங்க. பாண்டியனுக்கு நல்லா புரிஞ்சிருது. சரி கோமதி விடு, இத பத்தி இப்ப எதுவும் பேசிக்கிற வேணாம், அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கிளம்பிடுறாரு. தங்கமயிலு அவங்க அப்பாவுக்கு போன் பண்ணி பாக்குறாங்க. நான் கடையில தான் இருக்கேன், இங்க பழனி மட்டும்தான் இருக்காரு, சம்மந்தியும் மாப்பிள்ளையும் ஏதோ பேங்க் வரைக்கும் போயிருக்காங்க அப்படின்னு போன் பண்ணி தங்கமயிலுக்கு தகவல் சொல்றாரு. தங்கமயிலு வீட்டுல எடுத்து வச்ச 20,000 ரூபாயை எடுத்துக்கிட்டு வேகமா கடைக்கு வர்றாங்க. தங்கமயிலு வந்த உடனேயே பழனிய, சித்தப்பா போய் டீ வாங்கிட்டு வரீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. என்னம்மா வந்ததுக்குள்ள டீ கேக்குற, நீ அப்படிலாம் டீ குடிக்க மாட்டியம்மா அப்படின்னு பழனியும் சொல்றாரு. இல்ல சித்தப்பா, சும்மாதான் வெளியில இருந்து வந்தனா ரொம்ப களைப்பா இருக்கு, போய் டீ வாங்கிட்டு வாங்க அப்படின்னு பழனிய வெளியில அனுப்பிட்டு வேகமா மறைச்சு வச்சிருந்த 20,000 ரூபாய எடுத்து கல்லால ஒளிச்சு வைக்கிறாங்க. இம்மா என்னம்மா பண்ற அப்படின்னு தங்கமயிலோட அப்பா கேக்குறாரு. இங்க பாருங்கப்பா, கல்லால இருந்து பணத்தை எடுக்கிற வேலையெல்லாம் வைக்காதீங்க. உங்களால நான் பட்ட கஷ்டமெல்லாம் போதும். என்ன போய் சொல்லி கல்யாணம் பண்ணி கொடுத்து இப்ப என்ன ஒரு திருடியாவே மாத்தி வச்சிருக்கீங்கப்பா. ஏப்பா இந்த வேலை, உங்களால நானும் கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு. உங்களுக்கு வேற இடத்துல எங்கேயுமே வேலை இருக்காதா? எதுக்குப்பா ஏன் மாமனார் கடையில வந்து வேலை பாக்குறீங்க அப்படின்னு தங்கமயிலு கோவப்படுறாங்க. இங்க இருக்க மளிகை ஜாமான்லாம் பேக் பண்ணி எடுத்துட்டு போறீங்க. பழனி சித்தப்பா அத வீட்டுல வந்து கோமதி அத்தை கிட்ட சொல்லிக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. அதுதான் பத்தாதுன்னு கல்லால இருந்து பணத்தை எடுத்திருக்கீங்க. அம்மா எனக்கு போன் பண்ணி சொல்லிடுச்சு, இப்போ அதை சரி கட்டுறதுக்காக நான் வீட்டுல திருடுற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு தங்கமயிலு கோவத்தோட கொந்தளிக்கிறாங்க. அப்ப கூட தங்கமயில் அப்பா, பரவாயில்லம்மா, அப்பாவை காப்பாத்துறதுக்காக நீயும் இந்த தொழில இறங்கிட்ட, ரொம்ப நல்ல பிள்ளைமா, இதே மாதிரி செய்ய பழகிக்கமா. உன் மாமியார் தான் நிறைய பணம் வச்சிருக்காங்க. மா, ஆத்துல போற தண்ணிமா, ஒரு டம்ளர் மொண்டு குடிச்சா என்ன ஆயிட போகுது? ஒரே ஒரு 500 ரூபா ஒரு நாள் எடுத்தேன், அது யாருமே கண்டுக்கல, அதனாலதாம்மா ஒரு 15,000 ரூபாய் எடுத்துட்டேன். அப்புறம் மளிகை ஜாமான்லாம் கொஞ்சம் தாம்மா, அவ்வளோலாம் இருக்காது. இதுக்காக போயா உனக்கு போன் பண்ணி உங்க அம்மா சொல்லிச்சு. சரிம்மா அதுவும் பரவாயில்லதான், நீ எதுக்கு அந்த பணத்தை அங்க வைக்கிற, என்கிட்ட குடு அப்படின்னு தங்கமயில அப்பா சொல்றாரு. இங்க பாரு, மறுபடி கல்லால கை வச்ச அவ்வளவுதான், அப்பான்னு பார்க்க மாட்டேன், அடிச்சு மண்டே உடைச்சு விட்டுருவேன், போயா பேசாம அப்படின்னு தங்கமயில அப்பாவை திட்டிக்கிட்டு இருக்கு. பழனி திடீர்னு வந்துடுறாரு. சரிங்க சித்தப்பா நான் கிளம்புறேன் அப்படின்னு தங்கமயிலு கிளம்புறாங்க. என்னம்மா டீ கேட்ட, உனக்காக டீ வாங்கிட்டு வந்தேன். இல்லங்க சித்தப்பா டீ வேணாம், நான் கிளம்புறேன் அப்படின்னு தங்கமயில் வேகமா கிளம்புறாங்க. தங்கமயிலோட அப்பா, பழனி டீ தானே குடு, நான் குடிக்கிறேன். எதுனா என்ன குடிக்கலாம். என்னன்னு இந்த கையில ஜூஸ் பாட்டில் வச்சு குடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, இன்னொரு டீயா? எப்பா என்ன சாப்பிட்டாலும் ஜீரணமாக்கும், அந்த மாதிரி நல்ல உடம்புப்பா எனக்கு, நீ குடு, டீய ஒரு பக்கமா ஊத்தி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தங்கமயில் அப்பா அந்த டீயையும் வாங்கி குடிச்சுக்கிறாரு. கொஞ்ச நேரத்திலேயே பாண்டியனும் சரவணனும் உள்ள வந்துடுறாங்க. பாண்டியன் கேக்குறாரு பழனி கிட்ட, என்ன பழனி தங்கமயில் வந்துட்டு போற மாதிரி தெரியுது? ஆமா மச்சான், தங்கமயில் தான் வந்துச்சு, என்னன்னு தெரியல, டீ வாங்கிட்டு வாங்க சித்தப்பானுச்சு, டீ வாங்கிட்டு வந்தேன், அத கூட குடிக்கல, அவசரமா கிளம்பிருச்சு அப்படின்னு பழனி சொல்றாரு. கொஞ்ச நேரத்திலேயே பாண்டியன் கல்லாவை திறந்து பாக்குறாரு. பார்த்தா 20,000 ரூபாய் இருக்குது. யாருக்கும் தெரியாம கல்லால இருக்க பணம் எவ்வளவுன்னு எண்ணி பாக்குறாரு. அத தங்கமயிலோட அப்பாவும் உன்னிப்பா கவனிக்கிறாரு. கொஞ்ச நேரத்திலேயே பழனியும் சரவணனும் டெலிவரி குடுக்கறதுக்காக வெளியில கிளம்பிடுறாங்க. தங்கமயிலோட அப்பா பாண்டியன் கிட்ட, என்ன சம்பந்தி ஏதோ தேடுற மாதிரி தெரியுது, அப்படின்னு வேணும்னே கேக்குறாரு. பாண்டியன் உடனே, இல்ல சம்மந்தி, அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே. ஆமா சம்மந்தி, சரவண மாப்பிள இம்புட்டு நேரம் அங்க கல்லாலதான் உட்கார்ந்துகிட்டு இருந்தாரு. என்னன்னு தெரியல, அவரும் இப்படித்தான் உங்களை மாதிரி தேடினாரு. என்னங்க மாப்பிளன்னு கேட்டேன். ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்லன்னு சமாளிச்சாரு. பாத்துக்கங்க சம்மந்தி அப்படின்னு தங்கமயிலோட அப்பா சரவணன் மேல பழி போடுற மாதிரி எதையோ இக்கு வச்சு பேசிக்கிட்டு இருக்காரு. பாண்டியனுக்கு ரொம்ப நல்லா புரிஞ்சு போயிருது. இப்பதானே சரவணனும் நானும் பேங்க்குக்கு போயிட்டு கடைக்குள்ள வந்தோம், அதுக்குள்ள சரவணன் கல்லால உட்காரவே இல்லையே, என்ன கேட்காம சரவணன் கல்லால உட்காரவும் மாட்டான், இந்த ஆள் எதுக்கு இப்படி பொய் பேசுது அப்படின்னு யோசிக்கிற பாண்டியன் தங்கமயில் அப்பாவை நீங்க போய் டீ வாங்கிட்டு வரீங்களா அப்படின்னு வெளியில அனுப்பிட்டு அங்க பிக்ஸ் பண்ணி வச்சிருந்த சிசிடிவி கேமராவை எடுத்து ஃபுட்டேஜ் பாக்குறாரு. பார்த்தா தங்கமயிலு வந்தது, தங்கமயிலு கல்லால காசு வச்சது, இது எல்லாமே தெரியுது. தங்கமயிலுக்கு ஏது காசு? 20,000 ரூபாய் கொண்டு வந்து வச்சிருக்கு. அதுக்கப்புறம் அவங்க அப்பா கிட்டயும் சண்டை போட்டிருக்கு. முதல் நாள் 500 ரூபாய் காணாம போனப்பவே எனக்கு சந்தேகம் வந்துருச்சு, அதனாலதான் ராத்திரியோட ராத்திரியா இங்க சிசிடிவி கேமராவை பிக்ஸ் பண்ணினேன். இப்பெல்லாம் புரியுது, கோமதி 20,000 ரூபாய் காணோன்னு வீட்டுல கதறுனா அப்படின்னா தங்கமயில் வீட்டுல பணத்தை திருட ஆரம்பிச்சிருச்சா அப்படின்னு கோவத்தோட ஃபுட்டேஜை எடுத்துக்கிட்டு கடையை மூடிட்டு நேரா வீட்டுக்கு போறாரு. தங்கமயிலு இங்க வாமா, இந்த ஒரு விஷயம் இருக்குது என் போன்ல, அத நீ பாக்குறியா அப்படின்னு தங்கமயில் கிட்ட போனை கொடுத்து, இந்த வீடியோவை பாருமா, நானு கடையில அன்னைக்கு முதல் நாள் ஒரு 500 ரூபாய் காணாம போச்சுமா. சரி யாரு எடுத்தது, பழனியா இல்ல சரவணனான்னு யோசிக்கிறதுக்காக சிசிடிவி கேமராவை பிக்ஸ் பண்ணிட்டேமா. இப்பதான் தெரியுது பணத்தை யாரு எடுத்தாங்கன்னு. எனக்கு ஏற்கனவே ஒரு ஆள் மேல சந்தேகம் இருந்துச்சு. இப்ப கோமதி வேற வீட்டுல பணம் காணாம போகுதுன்னு சொல்றா, அங்கேயும் கேமராவை பிக்ஸ் பண்ணிரணும், இன்னைக்கே பிக்ஸ் பண்ணிருவேமா அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில்கிட்ட சொல்ல சொல்ல தங்கமயிலுக்கு நல்லா புரிஞ்சு போயிடுது. நான் கடைக்கு வந்தது, பணம் வச்சது எல்லாமே தெரிஞ்சு போயிருக்குமே அப்படின்னு பாண்டியன் காலில் விழுந்து கதறி அழுக ஆரம்பிக்கிறாங்க தங்கமயிலு. தங்கமயிலு, இத எதுக்காக எல்லார்கிட்டையும் காமிக்காம ஊன்ட்ட மட்டும் காமிக்கிறேன்னு உனக்கு தெரியுதா? மத்தவங்க உன்னை அசிங்கமா நினைச்சிட கூடாதுன்னு. பணம் காணாம போனப்பவே உங்க அப்பா தான் பணத்தை எடுத்தாருன்றத நான் ரொம்ப நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேமா. உண்மையை ஒத்துக்கிட்டு என்கிட்ட மன்னிப்பு கேட்டிருந்தேன்னு வச்சுக்கோ, நானும் புரிஞ்சுக்கிட்டு மன்னிச்சிருப்பேன். ஆனா நீ வீட்டுல இருக்க பணத்தை கோமதிக்கு தெரியாம திருடிட்டு வந்து கடையில வச்சா பாத்தியா, அங்கதாம்மா மாட்டிக்கிட்ட. உங்க அப்பா அம்மா ஒழுங்கா இருந்திருந்தாங்கன்னா நீ ஒழுங்கா இருந்திருப்ப அப்படின்னு சொல்லி பாண்டியன் அட்வைஸ் பண்றாரு. இப்படித்தான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கலாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.